வெளிச்சம் தொலைக்காட்சி நேயர்களே, காலை வெளிச்சத்தில் தினமும் நலம் தரும் யோகா பாட்டி வைத்தியம். முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகளை தவிர்ப்போம். தினமும் ஒரு நலம் தரும் யோகா.
வெளிச்சம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, நலம் தரும் யோகால நம்ம நலம் தரும் நாடி சுத்தியில் எளிமையான பிராணாயாமம் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மத்தியம பிராணாயாம பயிற்சி பார்க்க போகிறோம். இது நம்முடைய நுரையீரலுடைய நடுப்பகுதியை நன்றாக இயங்கச் செய்யும், இதயம் பாதுகாக்கப்படக்கூடிய அற்புதமான ஒரு கலை, இரத்த அழுத்தத்தை நீக்கக்கூடிய அற்புதமான ஒரு கலை, உடம்புல நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு கலை. அடிக்கடி சொல்வதுதான், நிறைய நபர்களுக்கு இன்றைக்கு இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுகின்றது. அப்போ இந்த இதயம் பார்த்தீங்கன்னா ஒரு ராஜ உறுப்புகளில் ஒன்று. அந்த இதயத்தை மையமாக வச்சு தான் நம்ம உடல் இயக்கம் எல்லாமே இருக்கின்றது. அப்போ நாம் நன்றாக யோசித்து பாருங்கள், நமது உள்ளுக்குள் இருக்கக்கூடிய அந்த இதயத்துக்கு நாம் வந்து அட்டாக் பண்ணக்கூடாது. அது ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாம தான் அட்டாக் பண்ணுறோம். இந்த பயிற்சியோடு சேர்ந்து உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. அடிக்கடி சொல்வது தான், மீண்டும் மீண்டும் உங்களது ஆழ் மனதில் பதிவதற்காகத்தான் சொல்கிறேன். பசிக்கின்ற பொழுது சாப்பிடணும், பசி எறிந்து சாப்பிடணும், தாகம் எடுக்கின்ற பொழுது தண்ணீர் குடிக்கணும், நன்றாக உணவை மென்று கூழாக்கி சாப்பிடணும். சாப்பிடுகின்ற பொழுது உணர்வு முழுக்க மனம் முழுக்க சாப்பாட்டில் லயிக்க வேண்டும். பசி அறிந்து சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். இதை வச்சுக்கிட்டு இந்த பயிற்சியும் பண்ணிட்டோம்னா நீங்கள் மருத்துவரிடம் செல்லவே வேண்டாம். உங்கள் உடல் உள்ளுறுப்புகள் அனைத்துமே நன்றாக இயங்கும். இன்றைக்கு நிறைய நபர்களுக்கு தூக்கமின்மை, அது ஒரு மிகப்பெரிய, எல்லா வசதியும் இருக்குது, உடலில் அசதியும் இருக்கின்றது, ஆனால் தூக்கம் வரல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா உடலுக்குள் இருக்கக்கூடிய அந்த சுரப்பிகள் ஒழுங்காக சுரக்காத நிலை ஏற்படுகின்றது. அப்போ அந்த எந்த இடத்துலையோ பிராண தடை ஏற்பட்டுள்ளது. அந்த மனதிலே அழுத்தங்கள் இருக்கின்றன. அந்த அழுத்தங்கள் வெளியேறுவதற்குரிய சரியான மார்க்கம் தெரியலை. அதனால் ஸ்லீப்பிங் டேபிள் போடுறோம். தூக்க மாத்திரை சாப்பிட்டோம்னா அது நரம்பை பலவீனப்படுத்தும். மருத்துவரே சொல்லுவாங்க, தொடர்ந்து மாத்திரை போடக்கூடாதுங்க, நீங்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் அதை நீங்கள் குறைக்கணும் தான் சொல்லுவாங்க. ஆனால் நாம் அதற்கு ஆளாகிட்டோம். இப்போ அதிலிருந்து விடுபடுவதற்கும் நல்ல ஒரு திடமான வாழ்க்கை வாழ்வதற்கும் இன்றைக்கு சொல்லக்கூடிய இந்த பயிற்சியை நீங்கள் நன்றாக பார்த்து கூர்ந்து கவனித்து பயிற்சி செய்யுங்கள், நலமாக வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்போ மத்தியம பிராணாயாம பயிற்சி பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி ஒரு பத்து வினாடிகள் இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக முத்திரை, முகுள முத்திரை, கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க, மேல் நோக்கி வச்சுக்கிடணும். கண்களை மூடி ஒரு பத்து முதல் இருபது வினாடிகள் சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. பாருங்கள், அந்த முகுள முத்திரையினுடைய பலன்களையும் நம்ம பெற போகிறோம். அதே மாதிரி பிராணாயாமத்தினுடைய பலன்களையும் பெற போகிறோம். இது நம்ம உடம்புல பஞ்சபூதத்தையும் சமமாக இயங்க வைக்கும். இந்த பயிற்சியை வஜிராசனத்திலிருந்து ப்ராக்டிஸ் பண்ணால் நல்ல பலன் கிடைக்கும். ஆகையினால் இப்போ பொறுமையாக வஜிராசனம் போட்டுக்கோங்க. நிதானமாக ஒவ்வொரு காலாக மடித்து பொறுமையாக வஜிராசனம் போட்டுக்கோங்க. ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க.
இப்போ ரெண்டு கைகளையும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. முதல்ல மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இதேபோல் பத்து முதல் இருபது முறை ப்ராக்டிஸ் பண்ணணும். வஜ்ராசனம் போட முடியாதவங்க இவ்வாறு சுகாசனத்திலே அமர்ந்துக்கலாம். கையை இந்த மாதிரி வச்சுருக்கிறோம். வஜ்ராசனம் போட முடியாதவர்கள் சாதாரணமாக அந்த மாதிரி, இது நான் இப்போ அமர்ந்திருக்கக்கூடிய ஆசனம் சுகாசன நிலை. கையை இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். முதல்ல மூச்சு வெளியே விடுறேன். இப்போ மூச்சை உள்ள இழுக்கிறேன். மூச்சு அடைக்கிட்டேன். One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுறேன். இந்த மாதிரி பத்து முதல் இருபது முறை ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் ரெண்டு கை சின்முத்திரையை வச்சுக்கோங்க. நேர்களே, இவ்வாறு பயிற்சி செய்கின்ற பொழுது மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது உங்களது மனதில் எனது உடலில் இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ் எல்லாமே உடலை விட்டு வெளியே போகுது. மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராண காற்றை சுவாசிக்கின்றேன். இந்த உணர்வோடு இந்த பயிற்சியை பண்ணுங்க. இரத்த அழுத்தம் நீக்கப்படும், இதயம் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். நம்ம உடம்புக்குள் இருக்கக்கூடிய கழிவுகள் அனைத்தும் நீங்கிவிடும். மனதில் ஒரு அமைதி கிடைக்கும். மன இறுக்கம் நீங்கக்கூடிய நிலை கிடைக்கும். தெளிவான சிந்தனையோடு திடமாக வளமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக நலமாக வாழுங்கள். நாளை இதைவிட ஒரு எளிமையான ஒரு பிராணாயாம பயிற்சி, ஒரு முத்திரை, அதனுடைய பலன்களை காண காண உள்ளோம். கண்டு பயின்று பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.